என்னால் முடியும். இதை எல்லாத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஒரு எல்லாம் தெரிஞ்ச தலைப்பு தானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு அலட்சியம், சற்று இது நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு அறிவாளிகளுக்கு அப்படி தோணும். இது ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் போல் அப்படின்னு எல்லாம் ஒரு ஃபீல் வரும். இது லௌகீகவாதிகளுக்கு, அதாவது நார்மலாக அந்த உலகியல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இது ஒரு தாரக மந்திரமாக இருக்கணும். அது என்னங்க, எல்லாம் அவன் அவன் அப்படின்னாலே இந்த படைத்த பிரபஞ்ச நாயகனைத்தான் சொல்லுகிறேன், இந்த கடவுளை சொல்கிறேன், எல்லாம் அவன். அது ஒரு சரண்டரிங் கான்செப்ட், எல்லாம் அவன்தான் அப்படின்னு, அவன்தான் பண்ணுறான். அதை ஒவ்வொருத்தவங்களும் வெவ்வேறு வகையில் தன்னை வெளிப்படுத்தி கொள்வார்கள்.